ஒரு சொகுசு தொகுப்பில் பூமியை சுற்றி வருவதையும், நட்சத்திரங்களை பார்த்து உணவருந்துவதையும், பூஜ்ய ஈர்ப்பு விசையில் மிதப்பதையும் கற்பனை செய்து பாருங்கள். விண்வெளி சுற்றுலா என்பது குறுகிய, சிலிர்ப்பான விமானங்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படாது. இது உண்மையில் சாத்தியமாக மாறுகிறது. விண்வெளியில் தங்கியிருந்து இந்த கனவை வாழ்வதற்கு நாம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோம். விண்வெளி வாழ்விடங்களில் அற்புதமான முன்னேற்றங்கள். விண்வெளி சுற்றுலா என்பது வெறும் அறிவியல் புனைகதையாக இருந்து வெகு தூரம் வந்துவிட்டது. 2001ஆம் ஆண்டில் டென்னிஸ் டிட்டோ முதல் விண்வெளி சுற்றுலா பயணியானார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 8 நாட்கள் தங்குவதற்கு $20 மில்லியன் செலுத்தினார். அப்போதிருந்து SpaceX, VirginGalactic மற்றும் blueorigin போன்ற நிறுவனங்கள் விண்வெளியில் தனியார் குடிமக்களுக்கு சாத்தியமானவற்றின் எல்லைகளை தள்ளியுள்ளன. இந்த பயணங்கள் ஆய்வு, கண்டுபிடிப்பு மற்றும் அணுகல் ஆகியவற்றின் புதிய சகாப்தத்தை திறந்துவிட்டன. மேலும் அதிகமான மக்கள் விண்வெளியின் அதிசயங்களை நேரடியாக அனுபவிக்க அனுமதிக்கிறது. இலக்கை அடிப்படையாக கொண்ட விண்வெளி சுற்றுலா வகைகளை இப்போது ஆராய்வோம். சபோர்பிட்டல் பயணங்கள், சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கான பயணம் IISS மற்றும் லோ எர்த் ஆர்பிட் லியோ பயணங்கள். ஒவ்வொன்றின் விவரங்களுக்கும் முழுக்கு போடுவோம். சபோர்பிட்டல் விமானங்கள். சபோர்பிட்டல் விமானங்கள் பயணிகளுக்கு விண்வெளிக்கு ஒரு குறுகிய பயணத்தை வழங்குகின்றன. கார்மன் கோட்டை கடல் மட்டத்திலிருந்து 100 கிலோமீட்டர்கள் கடந்து, ஆனால் சுற்றுப்பாதையை அடையவில்லை. இந்த பணிகள் விண்கலம் இறங்குவதற்கு முன் சில நிமிட எடையற்ற தன்மை மற்றும் பூமியின் அற்புதமான காட்சிகளை வழங்குகிறது. VirginGalactic மற்றும் blueorigin போன்ற நிறுவனங்கள் சபார்பிட்டல் டூரிசத்திற்கு முன்னோடியாக உள்ளன. blueorigin நியூ ஷெபர்ட் ஆனது 2020 ஆம் ஆண்டு முதல் ஆள்கள் கொண்ட விமானத்தில் இருந்து 6 வெற்றிகரமான பயணங்களை நடத்தியது. ஜெஃப் பெசோஸ் மற்றும் வில்லியம் ஷாட்னர் போன்ற பயணிகளை ஏற்றிச் சென்றது. வைரன் கேலக்டிக்ஸின் VSS unity 2023 முதல் 6 வணிக விமானங்களை நிறைவு செய்துள்ளது. ஒரு பயணிக்கு தோராயமாக $4,50,000 வசூலிக்கிறது. சுற்றுப்பாதை பயணங்களை விட சபோர்பிட்டல் விமானங்கள் குறுகியவை மற்றும் குறைந்த விலை கொண்டவை. அவை விண்வெளி சுற்றுலாவுக்கான பிரபலமான நுழைவு புள்ளியாக அமைகின்றன. இதுவரை சுற்றுலா பயணிகள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பிரபலங்கள் உட்பட 50க்கும் மேற்பட்ட நபர்கள் துணை பயணத்தை அனுபவித்துள்ளனர். சர்வதேச விண்வெளி நிலையம் ISS என்பது பூமிக்கு மேலே 400 கிலோமீட்டர்கள், சுமார் 250 மைல்கள் சுற்றி வரும் ஒரு அதிநவீன ஆய்வகமாகும். அங்கு விண்வெளி வீரர்கள் பல்வேறு துறைகளில் நுண்புவியீர்ப்பு விசையில் ஆராய்ச்சி மேற்கொள்கின்றனர். 2001ஆம் ஆண்டு முதல் வணிக கூட்டாண்மை மூலம் தனியார் விண்வெளி பயணிகளுக்கான இடமாகவும் ISS சேவையாற்றுகிறது. space அட்வென்ச்சர்ஸ் 2001 மற்றும் 2009க்கு இடையில் ரஷ்ய சோயுஸ் விண்கலத்தை பயன்படுத்தி ISSக்கு முதல் 8 தனிப்பட்ட பயணங்களை எளிதாக்கியது. டிக்கெட்டுகள் ஒரு நபருக்கு $20 மில்லியன் முதல் $50 மில்லியன் வரை செலவாகும்.
2022ஆம் ஆண்டில் SpaceX Ax-1 பணியுடன் அரங்கில் நுழைந்தது. ஒவ்வொன்றும் சுமார் 55 மில்லியன் விலையில் 4 தனியார் விண்வெளி வீரர்களை ISSக்கு ஏற்றிச் சென்றது. இன்று வரை space அட்வென்ச்சர்ஸ் மற்றும் SpaceX ஆகியவற்றால் நடத்தப்பட்ட ISSக்கு 9 வணிக பயணங்கள் நடந்துள்ளன. அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் தென்னாப்பிரிக்கா உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து 26 தனியார் விண்வெளி வீரர்களை ஏற்றிச் சென்றுள்ளனர். குறிப்பிடத்தக்க பயணிகளில் முதல் விண்வெளி சுற்றுலா பயணியான டென்னிஸ் டிட்டோ மற்றும் ஜப்பானிய கோடீஸ்வரரான யுசாகு மேசாவா ஆகியோர் அனுபவத்தை ஆவணப்படுத்த உதவியாளரையும் அழைத்து வந்தனர். லோ எர்த் ஆர்பிட் லியோ விமானங்கள். லோ எர்த் ஆர்பிட் லியோ பூமிக்கு மேலே 2000 கிலோமீட்டர்கள், சுமார் 1200 மைல்கள் தொலைவில் உள்ளது. மேலும் இது ISS போன்ற செயற்கைக்கோள்கள் மற்றும் தளங்களுக்கு தாயகமாக உள்ளது. LEO பயணங்கள் துணைக்கோள் விமானங்களை விட அதிக அதிவேக அனுபவங்களை வழங்குகின்றன. இது பயணிகளை பூமியை சுற்றி வர அனுமதிக்கிறது மற்றும் நீடித்த மைக்ரோ கிராவிட்டியை அனுபவிக்கிறது. SpaceX லியோ சுற்றுலாவில் முன்னணியில் உள்ளது. இதுவரை 2 உயர்மட்ட பணிகளை நடத்தி வருகிறது. 2021ஆம் ஆண்டில் இன்ஸ்பிரேஷன் 4 பணியானது முழு சிவிலியன் குழுவினர் கொண்ட சுற்றுப்பாதை பணியாக மாறியது. பில்லியனர் ஜாரெட் ஐசக்மேன் செலுத்திய முழு பயணத்திற்கும் 200 மில்லியன் செலவில் 3 நாட்கள் சுற்றுப்பாதையில் செலவிட்டது. 2022ஆம் ஆண்டில் Ax-1 பணி 4 தனியார் விண்வெளி வீரர்களை ISSக்கு கொண்டு சென்றது. ஒவ்வொன்றும் சுமார் 55 மில்லியன் செலுத்தியது. இந்த பணிகள் மொத்தம் 8 தனியார் பயணிகளை ஏற்றிச் சென்றுள்ளன. நீண்ட காலம் தங்குவதற்கும் அறிவியல் ஆராய்ச்சிக்கும் இணையற்ற வாய்ப்புகளை வழங்குகின்றன. தொழில்நுட்பம் முன்னேறும் போது எல்லியோ சுற்றுலா விரிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செலவுகள் படிப்படியாக குறைந்து நீண்ட காலம் மற்றும் தனியார் விண்வெளி பயணிகளுக்கு அணுகக்கூடியதாக இருக்கும். தற்போதைய விண்வெளி சுற்றுலா குறுகிய பயணங்களில் கவனம் செலுத்துகிறது. அடுத்த எல்லையானது நாட்கள், வாரங்கள் அல்லது மாதங்கள் கூட விண்வெளியில் தங்கியிருக்கிறது. விண்வெளி ஹோட்டல்களின் கருத்து இனி வெறும் கற்பனை அல்ல, இது தீவிரமாக உருவாக்கப்படுகிறது. அத்தகைய ஒரு உதாரணம் வாயேஜர் நிலையம், மையவிலக்கு விசை மூலம் செயற்கை புவியீர்ப்பு உருவாக்க வடிவமைக்கப்பட்ட எதிர்கால சுழலும் வாழ்விடமாகும். ஆர்பிட்டல் அசெம்பிளி கார்ப்பரேஷனால் தற்போது திட்டமிடப்பட்டிருக்கும் இந்த நிலையம் ஆடம்பர அறைகள், சாப்பாட்டு பகுதிகள், ஜிம்கள் மற்றும் பொழுதுபோக்கு இடங்களை கொண்டிருக்கும். இது சுற்றுலா பயணிகள், விஞ்ஞானிகள் மற்றும் வணிகங்களுக்கு வசதியான வாழ்க்கை சூழலை வழங்கும். சுற்றுப்பாதையில் ஒரு சொகுசு ஹோட்டலின் வசதிகளை அனுபவிக்கும் போது விண்வெளி பயணத்தின் சுகத்தை அனுபவிப்பார்கள். இருப்பினும் விண்வெளியில் வாழ்வது தனித்துவமான சவால்களை அளிக்கிறது. விருந்தினருக்கு மைக்ரோ கிராவிட்டி சூழலுக்கு ஏற்பவும் அவசர நிலைகளை கையாளவும் விரிவான பாதுகாப்பு பயிற்சி தேவைப்படும். குறிப்பாக வழக்கமான விண்வெளி பயணம் இன்னும் ஆரம்ப நிலையில் இருப்பதால். நிலைத்தன்மை என்பது மற்றொரு முக்கிய கவலையாகும். நீண்ட கால தங்குவதற்கு போதுமான உணவு, நீர் மற்றும் ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு மிகவும் திறமையான அமைப்புகள் தேவைப்படும்.
கூடுதலாக, விண்வெளி பயணிகள் தீங்கு விளைவிக்கும் காஸ்மிக் கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். இது நீண்ட காலத்திற்கு குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இதை தணிக்க காற்று மற்றும் நீரை மறுசுழற்சி செய்யும் திறன் கொண்ட உயிராதரவு அமைப்புகளுடன் மேம்பட்ட கதிர்வீச்சு கவசமும் அவசியம். மற்றொரு சவாலானது அதிக செலவு ஆகும். வாயேஜர் நிலையம் போன்ற ஒரு விண்வெளி விடுதியில் தங்குவதற்கான ஆரம்ப மதிப்பீடுகள் ஒரு வார காலம் தங்குவதற்கு 5 மில்லியனுக்கு மேல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் வணிக விண்வெளி பயணம் மிகவும் முக்கிய நீரோட்டமாக மாறும்போது இந்த செலவுகள் குறைய வாய்ப்புள்ளது. இது விண்வெளி சுற்றுலாவை அணுகக்கூடியதாக ஆக்குகிறது. விண்வெளி பலூன் சுற்றுலா விண்வெளியின் விளிம்பிற்கு ஒரு மலிவு பயணத்திற்கு ஒரு அற்புதமான மற்றும் அமைதியான மாற்றை வழங்குகிறது. பெரிய வாயு நிரப்பப்பட்ட பலூன்களால் அழுத்தப்பட்ட காப்ஸ்யூல்களை பயன்படுத்தி வளர்ந்து வரும் விண்வெளி பயணம் சுற்றுலா பயணிகளை அடுக்கு மண்டலத்திற்கு அழைத்துச் செல்கிறது. பாரம்பரிய விண்வெளி பயணங்களின் அதிக செலவு மற்றும் தீவிரமில்லாமல் பூமியின் அற்புதமான காட்சிகளை வழங்குகிறது. SpacePerspective போன்ற நிறுவனங்கள் தங்களின் ஆடம்பரமான ஸ்பேஸ்ஷிப் நெப்டியூன் கேப்சூலில் 6 மணி நேர பயணங்களை வழங்குகின்றன. இதில் பல்பு வடிவமைப்பு மற்றும் பரந்த ஜன்னல்கள் உள்ளன. டிக்கெட்டுகளின் விலை $125,000 ஆகும். இதனால் பயணிகள் பூமியின் வளைவை காணவும் வாழ்க்கையை மாற்றும் மேலோட்ட விளைவு அனுபவிக்கவும் அனுமதிக்கிறது. அதிக பட்ஜெட்டுக்கு ஏற்ற விருப்பத்திற்கு அரிசோனாவை தளமாக கொண்ட வேர்ல்ட் வியூ $50,000 ஹீலியம் பலூன் சவாரிகளை வழங்குகிறது. சாகசத்தை இன்னும் அணுகக்கூடியதாக மாற்ற நெகிழ்வான கட்டண திட்டங்களுடன். அவற்றின் பூஜ்ய அழுத்த பலூன்கள் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கின்றன, விரைவான பணவாட்டம் அல்லது திட்டமிடப்படாத வம்சாவளியை தடுக்கின்றன. கூடுதலாக, பிரான்சை தளமாக கொண்ட ஜெஃபால்டோ போன்ற ஸ்டார்ட் அப்கள் சந்தையில் நுழைகின்றன. மேலும் ஆர்வமுள்ள விண்வெளி சுற்றுலா பயணிகளுக்கு மலிவு வாய்ப்புகளை மேலும் விரிவுபடுத்துகின்றன. விண்வெளி பலூன் சுற்றுலா உண்மையிலேயே விண்வெளியின் விளிம்பை அதிகமான மக்களுக்கு அடையக்கூடிய கனவாக மாற்றுகிறது. விண்வெளி சுற்றுலா மனித ஆராய்ச்சியின் புதிய சகாப்தத்தை குறிக்கிறது. அவை ஓய்வு நேரத்தை மட்டுமல்ல, அறிவியல் ஆராய்ச்சி, கலாச்சார பரிமாற்றம் மற்றும் மனிதகுலத்தின் பல கிரக எதிர்கால கனவுகளை வளர்ப்பதற்கான வாய்ப்பையும் வழங்குகின்றன. இந்த விண்வெளி வாழ்விடங்கள் விஞ்ஞான கண்டுபிடிப்புக்கான மையமாக மாறக்கூடும். ஏனெனில் அவை நுண் புவியீர்ப்பு விசையில் நீண்ட கால ஆராய்ச்சியை அனுமதிக்கும் மற்றும் சந்திரன் அல்லது செவ்வாய் கிரகத்திற்கான எதிர்கால பயணங்களுக்கான சோதனை படுக்கைகளாக செயல்படும். இறுதியில் விண்வெளி சுற்றுப்பயணம் பூமிக்கு அப்பால் மனித குலத்தின் நிலையான இருப்புக்கான அடித்தளத்தை அமைக்க உதவும். விண்வெளி ஆய்வு மற்றும் விண்வெளியின் பரந்த அளவில் ஒத்துழைப்பதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. விண்வெளி சுற்றுலா வேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. விண்வெளியில் தங்குவதற்கான சாத்தியக்கூறு உறுதியான உண்மையாகி வருகிறது. விண்வெளி ஹோட்டல்களின் ஆடம்பரம் முதல் நிரந்தர காலனிகளின் முன்னோடி ஆவி வரை மனித ஆய்வுகளின் அடுத்த படிகள் உற்சாகமானவை மற்றும் சவாலானவை.
விண்வெளி சுற்றுலாவின் எதிர்காலத்தை பற்றி உங்களை மிகவும் உற்சாகப்படுத்துவது எது? நீங்கள் ஒரு விண்வெளி ஹோட்டலில் தங்க வேண்டும் அல்லது நட்சத்திரங்களை ஆராய வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களா? கீழே உள்ள கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பார்த்ததற்கு நன்றி. இந்த உள்ளடக்கத்தை நீங்கள் விரும்பினால் விரும்பவும், பகிரவும், என் குழு சேரவும்.